Airtel super singer சம்மந்தமாக ஒரு சின்ன விளக்கம். ஆல்ரெடி வந்து லக்ஷ்மி மேடம் சொல்லியிருந்தாங்க.
சரி, ஓகே ஓகே,
அவங்க சொன்ன விளக்கங்கள் வந்து நான் ஒரு தடவை உங்களுக்கு ரிப்பீட் பண்ணிடுறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம மாற்றிக்கலாம் சார்.
சரி, ஓகே ஓகே, சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து இது நாங்கள் 15 இயர்ஸுக்கு மேலே இருக்கணுமே தவிர நாங்கள் வந்து எந்த கேட்டகரியும் நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலை. ஆல்ரெடி பாடினவங்க கூட வந்து பாடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்
இன்னொன்று செகண்ட் பாயிண்ட், டைட்டில் வின்னர் தவிர வேற யார் வேணாலும் திரும்ப அடுத்த டைட்டிலுக்கு வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
that means first வர்றவங்க மட்டும். இப்போ செகண்ட் வந்தவங்க கூட வந்து திரும்ப அடுத்த வருஷம் ட்ரை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஃபர்ஸ்ட் வரும், அடுத்த விஷயம் ட்ரை பண்ணலாம். ஆமாம் ஆமாம்,
இப்போ நான் எங்கள் கொஷின் என்ன தெரியுமா சார், ஒரு சின்ன டவுட் என்னன்னா, இப்போ பெரிய லெஜண்ட்ஸ்லாம் வந்து திரும்ப இதுக்கு வந்து பாட ஆரம்பிச்சாங்கன்னா எப்படி சார் இருக்கும்?
சொல்லுங்க.
ஃப்ரெஷ்ஷான நீங்கள் 10 வருஷமா வந்து புது குரலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி நீங்கள் தமிழ்நாட்டுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க. ஸோ அது மாதிரி வந்து ஆல்ரெடி வந்து ஃபேமில் இருக்கிற ஒருத்தவங்க ஒரு 10 டேரக்டருக்கு 10 மியூசிக் டைரக்டருக்கு தெரிஞ்ச ஒரு ஆளோட வாய்ஸ் நீங்கள் திரும்ப காட்டுற மாதிரி இல்லாதுங்க, அப்படி போயிடும் இல்லைங்களா?
ஓகே ஓகே, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போது இந்த ஷோவை நான் ஆரம்பிக்கும் போது நான் புது குரல் தான் தேடிட்டு இருந்தேன்.
ஓகே.
அதாவது ஒரு 9 சீசனுக்கு முன்னால் வந்து அது ஓகே, நான் புது ஷோ, நான் புதுசாக ஆரம்பிக்கிறேன்.
ம் ம்
இன்னைக்கு இந்த ஷோவுடைய பாப்புலாரிட்டி, அதோடைய பிராண்ட் நேம், அதாவது ஒரு ஃபைனல்ஸ் முடிச்சோன்னே இன்னைக்கு ஃபேஸ்புக் எல்லாமே பேசுகிற அளவுக்கு ஒரு பிராண்ட் நேம் இந்த ஷோக்கு உருவாயிருக்குன்னா அது ஒரு லெவல் ரீச் பண்ணியிருக்குன்னு அர்த்தம்.
ம்
ஓகே, இப்போ ஒரு பிளேபேக் ஒருத்தன் பாடி ஒரு 4-5 பாட்டு பாடியோ 10 பாட்டு பாடியோ அதுக்கப்புறமும் நான் வந்து இன்னொரு டெலிவிஷன் ஷோக்கு வந்து லைன்ல நின்று மற்ற எல்லாரோடையும் செலக்ட் ஆகி இந்த ஷோல நான் வின் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தன் வந்து பண்றாங்கன்னா அது எனக்கு தானே பெருமை, இந்த ஷோக்கு தானே பெருமை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் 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 ம்
நாங்க இதுல ஏன் நோ சொல்லணும்?
Sir, what we are thinking is that's right.
அது
அது வந்து உங்களுடைய வெயிட்டேஜை காட்டுது. That means வந்து ஒரு Airtel சூப்பர் சிங்கர்னா வந்து ஒரு பெரிய பிராண்டு, தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய விஷயம் அது அப்படின்னு அவங்க பார்க்குறது வந்து நாங்கள் ஒத்துக்கிறோம்.
நான்
We are admitting it. But இத்தனை நாள் வந்து இந்த vijaytv காட்டின அந்த முகம் வந்து இப்போ கொஞ்சம் மாறுது இல்லைங்களா? நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, இத்தனை நாள் வந்து நீங்கள் புது குரலை ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணி
எப்படி நான் எங்கேயுமே அப்படி சொல்லவே இல்லைங்க. என்னோட இதுல இல்லை. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஆனந்த் அரவிந்த் அக்ஷன் பாடி இருக்கான்றது ஃபிலிம் இண்டஸ்ட்ரி சிங்கிங்கிறது ரொம்ப சின்ன கூட்டங்க, புரியுதுல்ல?
ஓ
ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு இத்தனை மியூசிக் டைரக்டர் தான் இருக்கிறாங்க.
ம்
அதுல போய் ட்ராக் பாடுறவங்களோ கோரஸ் பாடுறவங்களோ அதே பசங்க தான் ஒன்னா கச்சேரி போறாங்க, வெளியெல்லாம் பாடுறாங்க. அது ஒரு சின்ன கூட்டம் தான் இல்ல?
ஓகே ஓகே
அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் தெரியும்.
சார். அதே மாதிரி வந்து லக்ஷ்மி மேடம் வந்து நடுவில் ஒன்று சொல்லியிருந்தாங்க, ஆல்ரெடி பாடினவங்க வந்து நிறைய பேர் வந்து எங்கள் டைட்டிலில் பாடி எலிமினேட் ஆகி எல்லாம் வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
இப்ப ஆமா போயிருப்பாங்க.
இப்போ நாங்க என்ன கேட்குறோம், அப்படி பாடி வெளியே போறப்போ நீங்க ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருக்கலாம் இல்லையா?
ஏன்னா எங்களுக்கு
எப்பயுமே இன்ட்ரோ கொடுக்குறப்போ வந்து இவர் இந்த ஊரை சேர்ந்தவர், இவர் இதுல ஸ்ட்ராங்குங்கிறப்போ, இவர் இது மாதிரி இத்தனை பின்னணி பாடல்களை வந்து சினிமால பாடியிருக்காரு அப்படின்னு நீங்க ஒரு வரி சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க மேல இருக்கிற பெர்ஸ்பெக்டிவ் வந்து ஜனங்களுக்கு மாறி இருக்கும் இல்லையா? What people is thinking, they are very new what.
ஏங்க Latha நான் ஒன்னே ஒன்று நாங்கள் பப்ளிசைஸ் பண்ண மாட்டோம். என்னன்னா வந்து இப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து இப்போ எங்களுக்கு வர்ற பசங்க வந்து எங்க ஷோல மட்டும் இல்லை, அவங்க வந்து இதுக்கு முன்னால ஏதாவது ஒரு ரியாலிட்டி ஷோ கேரளால இருந்து இப்போ வர்ற பசங்க கேரளால இருக்க ரியாலிட்டி ஷோ வின்னர், ஆந்திரால இருந்து வர்ற பசங்க ஆந்திரா ரியாலிட்டி ஷோ வின்னர், ஏன் தமிழ்நாட்டுல இருந்து பார்ட்டிசிபேட் பண்றவங்களே ஏற்கனவே ஏதாவது ஒரு சேனல்ல ஒரு ரியாலிட்டி ஷோல அங்க இங்க ஜெயிச்சு இது பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதுல ஒரு பெரிய பாப்புலாரிட்டி கிடைக்காம சூப்பர் சிங்கருக்கு வர்றவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா நாங்க அதெல்லாம் மென்ஷன் பண்றது இல்லை, புரியுதுல்ல? இவன் ஏற்கனவே ஒரு ரியாலிட்டி ஷோல வின் பண்ணிட்டான் அப்படின்றது நான் இன்னொரு பிராண்டையோ இன்னொரு விஷயத்தையோ வந்து நான் பப்ளிசைஸ் பண்ணணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது.
Oh
அதனால நாங்க பண்றது இல்லை.
no, what we are saying is நீங்க பண்ணணுங்கிற அவசியம் உங்களுக்கு இல்லை. பட் ஒரு சின்ன சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிக்காக நீங்க பண்ணிருக்கலாம் இல்லையான்னு தான் நாங்க கேட்க வர்றோம். What we are saying is, for example வந்து நித்யஸ்ரீ வந்து நம்ம அந்த ஜூனியர் ஐடியல் சிங்கர்ல வந்து செகண்டோ தேர்டோ வந்தாங்க.
social
இங்க வந்தாங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸோ செகண்ட் பிளேஸோ வரதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. பட் ஆல்ரெடி ஒரு மீடியா மூலியமா ஃபேம் ஆனவங்களையே திரும்ப நீங்க கூப்பிட்டு ஒரு கண்டெஸ்ட் நடத்தி நீங்க திரும்ப ஒரு ப்ரைஸ் கொடுத்தீங்கன்னா வந்து
மீடியா மூலமா ஃபேம் ஆனவங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ஓகே
ஆனந்தும் லட்ச அந்த பொண்ணு லதா கிருஷ்ணா அவங்களும் ஒரு எபிசோட்ல சொல்லியிருக்காங்க.
ஓகே
இவங்க எல்லாம் ஏற்கனவே இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்து யாருக்காவது ஒரு பாட்டு பாடி ட்ராக் பாடினவங்க தான். அவங்க அங்கேயே சொல்லியிருக்காங்க, நாங்க என்னதான் நாங்க இண்டஸ்ட்ரி இன்னைக்கு மியூசிக் இண்டஸ்ட்ரி எப்படி ஆயிடுச்சுன்னா 5 பாட்டு 10 பாட்டு கையில வச்சிருந்தாலே பெரிய சிங்கர் ஆயிடுச்சு, புரியுதுல்ல?
ம் ம்
முன்ன மாதிரி லெஜெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்களா, 10,000 பாட்டு 5,000 பாட்டு அந்த மாதிரி எல்லாம் யாரும் இப்ப அச்சீவ் பண்றதே இல்லை.
ம்
ஒரு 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 புது சிங்கர் வரான், ஏதோ 2 படத்துல பாடுறான், அவன்லாம் காணாம போயிடுறான். அந்த மாதிரி நிறைய பேர் எங்களுக்கு வந்து ஆடிஷன் வர்ற எல்லாருமே கேட்கறது என்னன்னா, ஆனா நான் ட்ராக் பாடியிருக்கேன், அது வந்து ஒரு படம், அந்த படம் ரிலீஸ் ஆகுமா இல்லையான்னே தெரியாது, இல்லைன்னா அந்த மியூசிக் டைரக்டர் அதை யூஸ் பண்ணுவாரா இல்லையான்னே தெரியாது.
ம் ம் ம்
இந்த மாதிரி மற்றது வந்து நான் வந்து சிடி ரிலீஜியஸ் சாங் பாடி நான் சிடி ரிலீஸ் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் நீங்கள் ப்ரொஃபஷனல், இதெல்லாம் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எங்களுக்கு 3-4 வருஷத்துக்கு முன்னாலே வந்தோன்னே தான் நாங்கள் வந்து ஓகே நீங்கள் எங்கே பாடி இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல அப்படின்ற ஒரு அந்த அந்த இதுக்குள்ளேயே நாங்கள் வந்தோம்.
ம் ம் ம்
இப்போ வர்றவங்க எல்லாம் அரவிந்தாக்ஷன் பாடி இருக்கான்றது வந்து கான்டெஸ்ட்டுக்கு வந்த எல்லா சிங்கர்ஸ் உள்ள இருந்த எல்லா சிங்கர்ஸுக்குமே தெரியும், மியூசிஷியன்ஸுக்கும் தெரியும், ஜட்ஜ் பண்ண ஜட்ஜஸுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம் No, we are accepting it.
அவங்க எபிசோட்லயுமே சொல்லியிருக்காங்க.
We are accepting it, sir. We are accepting it. உங்க குரூக்கு, உங்க க்ரூ மெம்பர்ஸுக்கு அது தெரியலாம்.
எங்க குரூக்கு கிடையாதுங்க, Latha Krishna வந்து எபிசோட்லயே சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து பாடி என்னால வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியல, அதனாலதான் நான் இப்படி ஒரு ஸ்டேஜுக்கே வந்தேன் அப்படின்றத லதா கிருஷ்ணாவே வந்து சொல்லியிருக்காங்க எபிசோட்ல.
What we are asking is, no, what you are saying is 100% I am admitting with you, sir.
பட் உங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி ஹவுஸ் ஹோல்டு வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
நைட் அந்த ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி why didn't you mention just a word from the anchors?
ம்
இப்போ ஆங்கர் வந்து வார்த்தைக்கு வார்த்தை வந்து இவர் இது மாதிரி பாடுவார், அப்படி பாடுவாங்க, ஒரு பவர் பேக் பர்ஃபார்மன்ஸ் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆங்கரிங் பண்ணுறப்போ ஜஸ்ட் இவங்க பாடின பாட்டை பின்னாடி போட்டிருக்கலாம், அது மாதிரி கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிறத எங்கள் சைட்ல இருந்து கேட்குறோம். ஏன்னா because 10 வருஷமா நீங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க. 10 வருஷமா இருக்கிறப்போ வந்து குரலை தேடி தேடி பிடிச்ச ஒரு ஆள் போய் இன்னைக்கு யார் வந்து பாடினாலும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிப்போம் அப்படிங்கிறப்போ ஒரு சின்ன வலி இருக்கத்தானே செய்யும் சமூகத்தில். அதை தான் நாங்கள் கேட்குறோம். மேற்கொண்டு நீங்கள் இது மாதிரி வர்றப்ப நீங்கள் நடத்துகிற மாதிரி இருக்குங்களா? இப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து ஒருத்தர் வந்து ட்ராக் பாடியிருக்காரு.
நான் ஐயோ ஒன்னே ஒன்று, நாங்கள் இது வந்து இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் எல்லாருக்கும் தான் இஷ்யூவே தவிர எங்களுக்கு இது இஷ்யூ இல்லை. ஏன்னா எங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நீங்கள் வந்து நான் வந்து 5 பாட்டு பாடிட்டேன், 10 பாட்டு பாடிட்டேன், நான் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா அப்படியெல்லாம் நாங்கள் எதையுமே மாற்ற போகிறது இல்லை. எங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இன்னே வரைக்கும் என்ன இருக்கோ அதே தான்.
ஓகே.
அடுத்த வருஷம் நான் அடுத்த சீசன் பண்ணாலுமே எனக்கு வந்து பாடினவன் வந்து பாடினா நான் எடுத்துக்க தான் போகிறேன்.
ம்
அது வந்து எல்லா பாடுற பசங்களுக்கே தெரியும், எல்லா பசங்களுக்கும் தெரியும். நாங்கள் என்ன பண்ண மாட்டோம்னா, ஒரு supersinger இருந்து ஒருத்தன் வெளியே போகும்போது நான் ஒரு விஷயம் சொல்றேன், இவன் இந்த பாட்டெல்லாம் நான் எங்களுக்கு மேடைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவன் பாடினான்றது எனக்கு பெருமை, எனக்கு அது ஒரு ப்ரொமோஷன், புரியுதுல?
ம்
என் ஷோக்கு ஒரு ப்ரொமோஷன்.
ம்
இவன் ஏற்கனவே இந்த பாட்டு பாடியிருக்கான் இந்த படத்துல, அது அவ்வளோ ஹிட்டா இல்ல, இந்த பாட்டு இவன் ட்ரை பண்ணியிருக்கான், அதெல்லாம் நான் சொல்லணும்னு அவசியமா எனக்கு தோணவே இல்லை எங்கேயுமே. அது ஒரு அவசியமா தோணி இருந்தா நான் இன்னொரு விஷயம், நாங்க ஏன் அதை பண்ண மாட்டோன்றது இன்னொன்னு சொல்லிடுறேன், நான் அது ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன்.
ம் ம்
இப்போ எல்லா கண்டஸ்டன்ட்டுக்குமே அந்த எக்ஸ்போஷர் கிடைச்சிருக்காது, புரியுதுல?
ம் ஓகே.
எல்லா கண்டஸ்டன்ட்டுக்குமே அந்த எக்ஸ்போஷர் கிடைச்சிருக்காது.
ஆ ம்
நான் இப்போ வந்து அந்த பையனை மட்டும் அந்த வீடியோ போட்டு இவன் இந்த மாதிரி ஒரு பாட்டு பாடினா அவனுக்கு யூடியூப்ல ஏற்கனவே இவ்வளோ ஹிட்ஸ் இருக்கு, இந்த மாதிரி நான் அவனை ப்ரொமோட் பண்ணேன்னா நானே இன்டைரக்டா ப்ரொமோட் பண்ண எனக்கு என்ன ஆகும்னா, நாளைக்கு நீங்களே இப்போ எனக்கு ஃபோன் பண்ணி பேசுற மாதிரி நீங்களே என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த ஆனந்த் அரவிந்தாக்ஷன் ஜெயிக்கிறதுக்கு நீங்க தானே காரணம், ஏன்னா நீங்க தானே அவன் ஏற்கனவே பாப்புலர் சிங்கர் நல்லா பாடியிருக்கான், பாப்புலர் சிங்கர்னு டிவியில வந்து அவன் பாடின சினிமா பாட்டெல்லாம் போட்டு காட்டி போட்டு காட்டி அவனை பாப்புலர் ஆக்கி ஜெயிக்க வச்சுங்க அப்படின்ற குற்றச்சாட்டை நீங்களே எனக்கு வைப்பீங்க.
ம் ம் ஓகே. அந்த வாதத்தை நாங்க ஒத்துக்கிறோம்.
ஸோ எங்களை பொறுத்தவரை
இப்போ இதே வந்து கொஞ்சம்
ஏங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்களே எனக்கு ரிவர்ஸ் பேசுவீங்கன்றேன். ஸோ நான் இது பண்ணாலும் தப்பு பண்ணலான்னாலும் தப்பு அப்படின்னு நான் ஒரு ஆப்ஷனுக்கு நான் வரும்போது நான் என்ன பண்ணுவேன், அவன் ஒரு கண்டஸ்டண்டாவே உள்ள இருக்கட்டும், அதை மீறி இவன் ஜெயிச்சானா ஜெயிக்கட்டும், புரியுது இல்ல? இவளோட பாஸ்ட், நான் வந்து ஒருத்தனுடைய என்ன மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து அவன் படிச்சு வரான் அப்படின்றது வேற.
ம் ம்
இவன் ஏற்கனவே இதெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்கான், இவன் இதையெல்லாம் பாடியிருக்கான், இந்த பாட்டுல வந்து இவன் இந்த சினிமால பாடியிருக்கான், இந்த ஆக்டருக்கு இவன் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்கான்னு நான் சொல்லும் போது நான் அவனை ஆட்டோமேட்டிக்கா டே ஒன்ல இருந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி, அதை எனக்கு பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
ஸோ நான் அதை பண்ண வந்து நான் நாளைக்கு வந்து இந்த குற்றச்சாட்டை வந்து எல்லா மீடியாவும் என் மேல வைக்கும்.
சார் இது நம்ம சார் இன் அவர் தாட் வந்து இது ஓகே, Fine fine. நான் இப்போ நீங்கள் சொல்கிற வாதம் வந்து இது வந்து ஒரு ப்ராபபிலிட்டி தான், அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். பட் இன்னொரு சைடு வந்து இது அவனுடைய ஒரிஜினல் டேலண்ட் என்ன அப்படிங்கிறது பார்க்காத மாதிரி போகும் அப்படிங்கிறத இன்னைக்கு மக்கள் போட்டு கிழிக்கிறாங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் சொல்றீங்க
புரியல புரியல, எது ஒரிஜினல் டேலண்ட்
சார், இப்போ வந்து ஒரு 10 ட்ராக் பாடுறாரு சார், நீங்களே தான் சொன்னீங்க இன்னைக்கு வந்து 10 ட்ராக் பாடுறதே சினி ஃபீல்டில் பெரிய விஷயம்னு சொல்லி. அப்படி ஒரு உயரத்தை அவர் அடைஞ்சிருக்காரு, அவரே நீங்க திரும்ப ஷோ கூப்பிடணும் அப்படிங்கிறோம். நீங்க ஒரு ராவான டேலண்ட்டை தான் நீங்க வெளியே கொண்டு வருவீங்க.
அப்படின்னு நான் எங்கேயுமே சொல்லலைங்க. நான் ராவான டேலண்ட்டை தான் வெளியே கொண்டு வருவேன்னு நான் எங்கேயுமே சொல்லவே இல்லையே.
சரி, ஓகே. ஸோ
நீங்க அதான் நான் வந்து தமிழ்நாட்டோடைய ஒரு ஃபேவரட் சிங்கரை நான் பார்ட்டிசிபேட் பண்ண வைப்பேன்றனே தவிர, இன்னொன்று நீங்க புரிஞ்சுக்கணுங்க, சூப்பர் சிங்கரோடைய எண்டு வந்து எல்லாருமே பிளேபேக் சிங்கர் ஆகணுன்றது அப்படின்றது வந்து நோக்கமே கிடையாது.
ம் சரி
புரியுதுல்ல? சிங்கிங்ன்றது வந்து ஒரு ஓஷன். அது வந்து கான்சர்ட்ஸா இருக்கலாம். இன்னைக்கு மியூசிக்கல் வீடியோஸ் நிறைய பேர் ரிலீஸ் பண்றாங்க, சிங்கிள்ஸ் ரிலீஸ் பண்றாங்க. அவங்களுடைய மியூசிக்கல் அச்சீவ்மெண்ட் வந்து பல கோணத்துல, சினிமாவும் ஒரு கோணம்.
ம்
புரியுதுல்ல?
ம் ம்
சினிமா வந்து மியூசிக்கோடைய பல கோணங்கள்ல ஒரு கோணம். இன்னைக்கு வந்து நிறைய பேர் பேண்ட் வச்சிருக்காங்க. அவங்க வந்து 4 பசங்களா சேர்ந்து ஒரு பேண்ட் ஆரம்பிக்கணும்னு ட்ரை பண்றாங்க.
Sir okay, it's all fine sir.
இதெல்லாம்
நாளைக்கு வந்து உங்க ஷோல வந்து ஸ்ரேயா கோஷலோ எஸ்பிபியோ வந்து உங்க ஷோவை மதிச்சு
நான் ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்குவேங்க, ரொம்ப சந்தோஷமா உள்ள எடுத்துக்கோ.
ஏத்துப்பீங்க.
ஆமாங்க, அது that shows the brand இல்ல. இன்னைக்கு வந்து supersinger பிராண்டுக்குள்ள ஏற்கனவே பாடி பாப்புலரா இருக்க 3 பேர் வந்து சாதாரண கண்டஸ்டண்டா லைன்ல நின்று பாடி ஜெயிக்கணும்னு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா I am very much happy.
Okay
இல்ல நீங்க வந்து நீங்க ஒரு 100 மீட்டர்ஸ் பண்றீங்க, இதுல வந்து ஹுசைன் போல்ட் மட்டும் ஓடக்கூடாது, மற்ற எல்லாரும் தான் ஓட முடியும் அப்படின்னு நீங்க எப்படி ஒரு லிஸ்ட் நீங்க ஃபார்முலா நீங்க ப்ரிப்பேர் பண்ணவே முடியாதுல்ல.
sir, we can formulate. So நீங்க எப்படி நீங்க பல்ஸ் பிடிக்கிறீங்க இங்க இருக்கிற ரீடர்ஸுக்கு? தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருத்தன் காலர் தூக்கி விட்டுக்கிறான், என் வீட்டு பக்கத்துல பாத்திரம் தூக்கி இருந்த பொண்ணு இவ்வளவு கம்பீரமா பாடுது, என் கூட ஸ்கூலுக்கு வந்த பையன் இவ்வளவு சூப்பரா விளையாடுறான்.
ஆமாங்க, ஆப்வியஸா இன்னைக்கு தேர்ட் பிளேஸ் வந்த ராஜகணபதி அவன் ஜூனியர்ல தோத்து போய் வெறியா இந்த தடவை பார்ட்டிசிபேட் பண்ணவன் தானே. அவனுக்குமே வந்து மியூசிக்ல சாதிக்கணும்னு ஆசை இருக்குல்ல, அவனுமே ட்ராக்ஸ் பாடியிருக்கான், அவனுமே எங்கேயாவது கோரஸ் பாட போயிருக்கான், அவனுமே மியூசிக்ல இன்வால்வா தான் இருக்கான். பட் அவனுக்கு அந்த supersinger ட்ரீம்ன்றது வேற ட்ரீம்.
சரி, ஸோ இப்போ நீங்க சொல்றதுல எனக்கு 3 பாயிண்ட் கிளாரிஃபை ஆயிருக்கு சார். ஒன்று, யார் வந்தாலும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன், எவ்வளோ பெரிய லெஜண்ட் வந்தாலும் நான் அட்மிட் பண்ணிப்பேங்கிறீங்க.
நம்ம
ஸோ ரெண்டாவது பாயிண்ட்டு, நீங்க ரூல்ஸ்ல நாங்கள் இவ்வளோலாம் நாங்கள் ஸ்ட்ரிக்டாக வைக்கல.
இல்ல ரூல்ஸ் தெளிவா இருக்கு. இந்த ரூல்ஸை மீறி நாங்க எதுவுமே செய்யல. இப்ப எல்லாருமே ஃபேஸ்புக்ல பேசுற மாதிரி நாங்க ரூல்ஸை மீறி எதுவுமே செய்யல. நாங்க யாரையும் ஏமாத்தல. நாங்க கொடுத்த டிஎன்சி ரூல் வந்து இப்ப வெப்சைட்ல இருந்து கரெக்டான வெப்சைட்லயே தான் இருக்கு. அது எல்லா கண்டஸ்டன்ட்டுக்குமே தெரியும்.
அது வந்து நாங்க எனக்கு இதுதான் புரியவே இல்லை. எல்லாருமே வந்து நீங்க ஏமாத்திட்டீங்க ஏமாத்திட்டீங்கன்னா என்ன ஏமாத்தினோம்? எல்லாமே வந்து ஆன் ஏர் இருக்கு, எல்லாத்துலயுமே வந்து டிஎன்சில போட்டிருக்கோம், ரூல் புக்ல யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், அவங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு என்ன கிரைட்டீரியா வரைக்கும் எல்லாமே இருக்கு.
சார் சார் இப்போ நீங்க சொன்னதுல எனக்கு ஒரு சின்ன டிஃபரன்ஸ் வருது. இப்போ ஸ்ரேயா கோஷலுக்கும் எஸ்பிபிக்கும் உங்க டைட்டில்னால வந்து அவங்க ஆல்ரெடி வந்து ஃபேம்ல இருக்கிறவங்க, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டு ஃபேம் போகும். ஆனா இதே நீங்க ரா டேலண்ட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு புது ஆளை நீங்க எக்ஸ்போஸ் பண்ண மாதிரி வரும்.
சார் அவங்க எல்லாம் வர மாட்டாங்க சார். யாருக்கு இந்த டைட்டில் பெருசுன்னு நினைக்கிறானோ அவங்க தானே வர போறாங்க. யாருக்கு டைட்டில் பெருசுன்னு நினைக்கிறானோ அவங்க வந்துட்டு போவாங்க சார். அதை நான் ஏன் தடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். என் டைட்டில் மேல எவனுக்கு மரியாதை இருக்கோ அவன் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணட்டும்ன்ற, நான் ஏன் அவனை வரக்கூடாதுன்னு நான் தடுக்கணும்? Because he thinks my title is good, he thinks that is an achievement in life, so let him achieve that. Why should I stop him? அதுதான் என்னுடைய ஆர்குமெண்ட்.
So okay okay, இதெல்லாம் ஓகே சார். உங்க டைட்டில பெருசா மதிச்சு வர்றவங்கள நீங்க கௌரவிக்கிறீங்க. ஸோ நீங்க ராவா வர்ற ஒரு டேலண்ட் இருக்காதுங்களா? அவங்கள நீங்க எடுக்கிற மூட்லயே இல்லையா? வர்றவங்க வந்து இவ்வளவு பெரிய லெஜெண்ட்ஸோட கம்பீட் பண்ணி தான் வந்து தங்களோட திறமையை முன்னிறுத்தணுமா? ஃபார் எக்ஸாம்பிள்
ராவா டேலண்ட் இல்லை. நீங்க போன திவாகர் எந்த ட்ராக் பாடிங்க வந்தான்? திவாகர் எந்த ட்ராக்குமே பாடலையே. திவாகர் சீசன்ல இதே மாதிரி கண்டஸ்டன்ஸ் இருந்தாங்களே, ஏற்கனவே கச்சேரி பாடினவங்க, ஒரு பாட்டு பாடினா ரெண்டு பாட்டு பாடினா கச்சேரி இப்போ சிங்கர்ஸ் தான் எலிமினேட் ஆகிட்டே போயிருக்காங்களே. திவாகர் வின் பண்ணல, அவன் ஒரு ராவான டேலண்ட் தானே.
இல்ல, நாங்க அதை தான் சார் சொல்றோம். இப்போ வந்து டாப் 5ல வந்து திவாகர் வந்து உள்ள போயிருக்காரு.
இல்ல நீங்க போன திவாகர் சீசனுக்கும் இந்த சீசனுக்கும் ரூல் மாறிச்சுன்னு கேட்டீங்கன்னா ரூல்லாம் எதுவுமே மாறல, அதே ரூல் தான். திவாகர் சீசன்ல எலிமினேட் பண்ணி ஆகிட்டு போனாங்க.
Okay
ஆனந்த அரவிந்தாக்ஷன் திவாகர் சீசன்ல வரல.
sir, I'm accepting.
இன்னைக்கு வந்தவன் அவன் ஜெயிச்சுட்டான்.
ஒரு ஒரு ஒரு
திவாகர் சீசன்ல வந்த சிங்கர்ஸ் எல்லாம் எலிமினேட் ஆகி போயிட்டாங்க. அதுக்கு நாங்க என்னங்க பண்ண முடியும்?
அதான் ஒரு வியூல நாங்க என்ன கேட்கிறோம், எலிமினேட் ஆகி வெளியே போறதா இருந்தாலும் அதுக்கு அடுத்து கீழே இருக்கிற ஒரு படி ஆளை வந்து நம்ம வெளியே அனுப்புறோம் இல்லையா? இப்போ ஒரு வெல் ரினோன்டு ஆளு, that means ஒரு 4 ட்ராக் பாடின ஒரு ஆள் வந்து உள்ள வர்றப்போ வேற யாரோ ஒருத்தரோட சான்ஸ.
நீங்க வெல் ரினோன்ட்னு நீங்க சொல்றீங்க. ஆனந்த் அரவிந்தாக்ஷன் வெல் ரினோன்னா இவ்வளோ நாள் இந்த மீடியால இருந்து எல்லா ஃபேஸ்புக்ல இருந்து எல்லாருமே சும்மா இருந்தாங்க. அவன் வெல் ரினோண்டா இருக்குல்ல, அதனாலதான் அவன் அந்த பாட்டு ஷோக்குள்ளே வந்தான். அதுதான் his only dream. நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், ஆனா இன்னைக்கு இன்னைய வரைக்கும் எனக்கு ரெகக்னிஷனே இல்லை இந்த இண்டஸ்ட்ரியில அப்படின்றதுக்காக தான் ஆனந்த் அரவிந்தாக்ஷன் இந்த ஷோக்குள்ளே வரான். இன்னைக்கு நீங்க வந்து இப்போ மூச்சுக்கு 300 தடவை நீங்க வெல் ரினவுன் வெல் ரினவுன்னு சொல்றீங்க ஆனந்த் அரவிந்தாக்ஷனை. எப்போ இருந்து? டைட்டில் வின் பண்ணதுல இருந்து தானே. அது வரைக்கும் he was a nobody இல்ல. He was singing for the show for 8 months. யாருமே அவனை வெல் ரினவுன் சொல்லவே இல்லையே. He was a nobody. அதனால தானே அவங்க ஷோக்கே வராங்க. நான் எப்படி அவனை நீ ஏற்கனவே வெல் ரினவுன் நீ வெளியே போனி நான் எப்படி சொல்ல முடியும்? அவன் சொல்றான், நான் எல்லா பிளாட்ஃபார்மும் நான் போய் பார்த்துட்டேன், நான் எல்லா கதவையும் நான் தட்டி பார்த்துட்டேன், வாழ்க்கையில எனக்கு இன்னை வரைக்குமே மியூசிக்ல ஒரு ரெகக்னிஷன் இல்லைன்றதான் அவன் ஷோக்கு ஷோ 300 தடவை சொல்லியிருக்கான். எங்க அப்பா பேரை நான் காப்பாற்றணும், அவருக்குன்னு நான் ஒன்று அச்சீவ் பண்ணேன்றதை வந்து நான் காட்டணுன்றதை அவன் எல்லா எபிசோடுமே சொல்லியிருக்கான். அவன் வெல் ரினவுண்டா இருந்து இந்த இண்டஸ்ட்ரி அவனை பெருசா இது பண்ணியிருந்ததுன்னா அவன் ஏன் இந்த ஷோல வந்து இவ்வளோத்தையும் பேசுறான்?
இல்லையே, அவன் வெல் ரினவுண்ட் இல்லைங்க. அதனாலதான் அவன் இந்த ஷோக்குள்ள வந்து எனக்கு நாளைக்கு என் மியூசிக் இண்டஸ்ட்ரி வந்து என்னை வந்து திரும்பி பார்க்கணும் அப்படின்றதுனால அவன் ஜெயிக்கிறான். இது திவாகர் சீசன்லேயே வந்தாங்க.
சரி.
திவாகர் சீசன்ல வந்தவங்க ஜெயிக்க முடியல. ஒரு சாதாரண ஃபேமிலியில இருக்க திவாகர் ஜெயிச்சிட்டான்.
Okay okay okay
அப்பவும் ரூல்ஸ் அதே ரூல் புக்ல இருந்த ரூல்ஸ் தான், இப்பவும் ரூல்ஸ் அதே தாங்க.
okay sir. சரி, okay sir, okay, thanks for the conversation.
Okay, yeah.
Thank you sir, thank you.